வணக்கம். பாஜக தேசிய தலைவர் நட்டா இன்னைக்கு போட்டிருக்க ஒரு ட்வீட்டு நாடு முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது காஷ்மீர் விவகாரத்தில் மட்டும் இல்லை, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்திலையும் நேரு ஒரு பெரிய பிளண்டரை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன பிளண்டர், அவர் போட்டிருக்க ட்வீட்ல அப்படி என்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்காக நம்மோடு இணைந்துள்ளார் டிஜிட்டல் பிரிவின் அரசியல் செய்தியாளர் அபினவ். அபினவ், சொல்லுங்க, நட்டா போட்டிருக்க அந்த ட்வீட்ல அப்படி என்ன பரபரப்பான விஷயம் இருக்கு?
அ, வணக்கம் வெங்கட். இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் மிகவும் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அது என்ன அப்படின்னா, அ, இதுவரைக்கும் செயல்பாட்டில் இருந்த இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்றது இனிமே கிடப்பில் போடப்படும் அப்படின்றதா அவர் சொன்ன முக்கியமான விஷயம். இந்த சூழ்நிலையில பாஜகவின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா அவர்கள் ஒரு ஷாக்கிங் ரெவலேஷனை கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்றதே சட்டத்திற்கு புறம்பாகத்தான் அன்றைய பிரதமர் நேரு அவர்களால கொண்டு வரப்பட்டது அப்படின்றதா அவர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஸோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பிரதமராக திரு நேரு அவர்கள் இருந்தபோது இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை பாராளுமன்றத்தோட ஒப்புதல் இல்லாமலேயே நேரு வந்து ஃபைனலைஸ் பண்ணிடுறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, இப்படி போடப்பட்ட ஒப்பந்தம் முற்றிலும் இந்தியாவிற்கு எதிராக இருக்குன்னு அன்றைய காலகட்டத்துல காங்கிரஸ்ல இருந்த எம்பிக்களே எதிர்ப்பு தெரிவிச்சதாகவும் அவர் வந்து சொல்றாரு. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான சிந்து நதிநீர் அப்படின்றத பாகிஸ்தானுக்கும் வெறும் இருபது சதவீதம் மட்டுமே இந்தியாவிற்கும் இந்த நதிநீரை வந்து பிரிச்சு கொடுக்குது. அது மட்டும் இல்ல, இந்த சிந்து நதிநீரை பாகிஸ்தான் பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும் இல்லையா? அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டுறதுக்கான, அதாவது டேம், செக் டேம், கெனல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுவதற்காக இந்தியா பாகிஸ்தானுக்கு எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அந்த காலத்திலேயே வழங்கியிருக்கு. இந்த தொகையை அவர்கள் ரூபாயில கொடுக்கல, ஸ்டெர்லிங்ல கொடுத்துருக்காங்க. இதனால ஸ்டெர்லிங்ல கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து இன்னும் இழப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் குறிப்பிட்டு தான் அந்த காலத்திலேயே காங்கிரஸ்ல இருந்த எம்பிக்கள் நேருவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ்ல இருந்த ஏசி குஹா அவர் வந்து அந்த டைம்ல எம்பியா இருந்தவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, this may be the attitude of totalitarian government அப்படின்னு சொல்றாரு. அதாவது நேருவினுடைய செயல்பாட்டை பார்த்தால் இந்த அரசு ஒரு சர்வாதிகார அரசோ அப்படின்ற கேள்வி எழுவதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து கேட்கிறாரு என்ன அப்படின்னா, paying eighty three crore in sterling to Pakistan when India faced a foreign exchange crisis. அந்த காலத்தில் இந்தியா கிட்ட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றது மிகவும் குறைவாக இருந்திருக்கு. அந்த சூழ்நிலையில எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை அதுவும் இன்னொரு நாட்டினுடைய கரன்சியில வழங்க வேண்டியது ஏன் அப்படின்ற கேள்வியை வந்து அவர் முன்வைக்கிறாரு. அவர் மட்டும் கேட்கல, இதே மாதிரி காங்கிரஸ்ல எம்பியா இருந்த திரு அசோக் மேத்தா அவரும் வந்து நேருவினுடைய நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் தெரிவிக்கிறார். அவரு சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்றது செகண்ட் பார்ட்டிஷன், அதாவது எப்படி முதல் பார்ட்டிஷன்ல இந்தியா வந்து பாகிஸ்தானா பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாடு இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டதோ கிட்டத்தட்ட அதே போல சிந்து நதி நீர் அப்படின்றது இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு செகண்ட் பார்ட்டிஷன் சொல் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பெரிய விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இது காங்கிரஸ் எம்பிக்கள் மட்டும் இல்லை, அப்போ அந்த காலகட்டத்தில் வாஜ்பாயும் இதுக்கு ஒரு பெ ஒரு பெரிய குரல் கொடுத்திருக்காருன்னு பதிவு பண்ணியிருக்காரு நட்டா.
ஆமா, இந்த சம்பவம் நடக்கும்போது பின்னாடி பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவர்கள் அந்த சமயத்துல ஒரு யங் எம்பியா இருந்தாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பாகிஸ்தானோட இவ்வளவு தியாகங்களை பண்ணி நட்புறவை நாம வளர்க்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது, இந்த லாயல்ட்டி அப்படின்றது இன்ஜஸ்டிஸ் மூலமா நம்மளால உருவாக்கவே முடியாது. நீ நியாயத்துக்கு எதிராக செயல்பட்டு நம்மளால ஒரு உண்மையான நட்பை ஏற்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம ஏன் பாகிஸ்தானுக்கு இந்த மாதிரியான சலுகைகளை கொடுக்கணும் அப்படின்ற கேள்வியை அவரும் முன் வச்சாரு. ஸோ இப்படி சொந்த கட்சி எம்பிக்கள், எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள்னு பலர் கேள்வி கேட்ட பிறகு நேரு அவர்கள் கொடுத்த பதிலும் ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்கு அப்படின்னு ஜே பி நட்டா சொல்றாரு. நேரு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து செகண்ட் பார்ட்டிஷன் எதை வச்சு சொல்றீங்க, ஒரு வாளி தண்ணி தானே போகுது, போனா போயிட்டு போட்டோம் அப்படின்ற ரீதியில திரு நேரு அவர்கள் பதில் சொன்னதா சொல்றாங்க. அடுத்தது பாகிஸ்தான் நம்ம எதிரி நாடுன்னு சொன்னதை குறிப்பிட்டு திரு நேரு அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுடைய மைண்ட் செட் ரொம்ப நேரோவானது, குறுகலானது, குறுகிய பார்வையோட நீங்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரு இந்த விஷயத்தை அப்படியே திசை திருப்பிட்டதாகவும் ஜே பி நட்டா அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். ஸோ இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, காஷ்மீர் இஷ்யூ, பாகிஸ்தானோட இந்த காஷ்மீர் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு நேரு தான் காரணம், சீனாவோட லடாக்ல பிரச்சனை ஏற்பட்டதுக்கும் நேரு தான் காரணம், சிந்து நதியில பிரச்சனை ஏற்பட்டதுக்கும் நேரு தான் காரணம். இப்படி அந்த காலத்துல நேரு செய்த தொடர் தவறுகளை தான் தற்போதைய தலைமுறையினர் அதன் பலன்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக குற்றம் சாட்டுறாங்க.
நிச்சயமா இது குறித்த உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி அபினவ். நேயர்களே, இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamiljanam சேனலுடன் இணைந்திருங்கள். அதே போல tamiljanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க.